தமிழ் மக்களுக்கு வணக்கம். OPSக்கு முதல்வர் பதவியும் கிடையாது, அதிமுக பொதுச் செயலாளர் பதவியும் கிடையாது, நிதியமைச்சர் பதவிதான் தரப்படும். வந்தால் வா, வராவிட்டால் போ என்று தற்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கூறிவிட்டதால் மிகவும் நொந்து போயிருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். இது பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். டிடிவி தினகரனை பல்வேறு நெருக்கடிகள் கொடுத்து வெளியேற்றிவிட்ட பிறகு OPS அணியும் எடப்பாடி பழனிசாமி அணியும் ஒன்றாக இணையப் போவதாகவும் OPS முதல்வராகவும் அதிமுக பொதுச் செயலாளராகவும் ஆகப்போகிறார் என்று தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி, நான் ஒருபோதும் முதல்வர் பதவியிலிருந்து விலக மாட்டேன், OPSக்கு நிதியமைச்சர் பதவி வேண்டுமானால் தரலாம், பொதுச் செயலாளர் பதவி கூட கிடையாது, OPS வந்தால் வரட்டும், வராவிட்டால் போகட்டும் என்று எடப்பாடி கூறிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் அதிர்ச்சி அடைந்திருக்கும் OPS நிதியமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்று ஆலோசித்து வருகிறார். ஆனால் OPS அணியில் இருக்கும் எம்எல்ஏக்கள் சீக்கிரம் இரு அணிகளும் இணைய வேண்டும் என்று OPSக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறார்கள். ஏனென்றால் OPS அணியிலுள்ள 5 பேருக்கு அமைச்சர் பதவி தரப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி அணி நம்பிக்கை கொடுத்திருப்பதுதான் காரணம். நிதியமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்டு உடனடியாக இரு அணிகள் இணைப்பை OPS அறிவிக்க வேண்டும் என்று OPS உள்ள எம்எல்ஏக்கள் நெருக்கடி கொடுத்து வருகிறார்கள். OPS காலம் தாழ்த்தினால் எடப்பாடி அணிக்கு தாவுவதற்கும் எம்எல்ஏக்கள் தயாராகிவிட்டார்கள். அணிக்கு அணி தாவுவது நமது எம்எல்ஏக்களுக்கு கைவந்த கலையாயிற்றே. அதனால் OPS மிகவும் நொந்து போயுள்ளார். OPS நிதியமைச்சர் பதவியை பெற்றுக்கொண்டு சமாதானமாகிவிட்டால் அவருக்கு நல்லது. இல்லை என்றால் OPS உடன் உள்ள எம்எல்ஏக்கள் குரங்கு போல் அணி விட்டு தாவி விடுவார்கள் என்று OPS ஆதரவாளர்கள் கூறுகிறார்கள். என்ன நடக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.